திருப்பதிக்கு அடிக்கடி போய் தரிசனம் பண்ண முடியலன்னு கவலைப்படுறீங்களா? இந்த தென் திருப்பதிக்கு வந்தாலே அங்கே போன பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே இருக்க வராகருக்கு மூலவர்னு சொல்லப்படுறாரு. இங்கே இருக்க வராகரும் பிரசன்ன வெங்கடேச பெருமாளும்.
ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవిందా.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கோவில் ஒரு பெருமாள் கோவில். இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில்னு சொல்லலாம். திருப்பதிக்கு நிகரான ஒரு கோவில். திருப்பதிக்கு எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுப்போமோ அந்த அளவுக்கு திருப்பதியில் என்னெல்லாம் சிறப்புகள் இருக்கோ அந்த சிறப்புகள் இந்த கோவில்லையும் இருக்குது. அங்கே என்னெல்லாம் முறை பின்பற்றாங்களோ அந்த முறையெல்லாம் இந்த கோவில்லையும் பின்பற்றாங்க. ஏன்னா அங்கே இருக்க பெருமாளுக்கே இங்கே இருக்க பெருமாள் மூலவர்னு சொல்லப்படுறாங்க, ஆதிவராக பெருமாள். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா சென்னையிலேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். படாளம்ன்ற ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஸ்டேஷன்லேருந்து நம்ம பஸ்ஸுலேயோ ஆட்டோலேயோ இல்லை கேப்லேயோ வரலாம். எக்ஸாக்டாக சொல்லணுன்னா வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்துக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்க, இல்லை வேடந்தாங்கல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே இந்த கோவில் இருக்குது. அங்கே வரவங்க கண்டிப்பாக இந்த பெருமாளை தரிசிக்காமல் போக மாட்டாங்க. அந்த வேடந்தாங்கலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது இந்த திருமலைவையாவூர். செங்கல்பட்டுலேருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இந்த கோவிலுக்கு இந்த பக்தர்கள் படிக்கட்டு வழியாவோ அப்படி இல்லைன்னா இதுக்கு பேக் சைடில் வண்டி வரத்துக்கான வழி இருக்குது. கேப்லேயோ இல்லை பஸ் மாதிரி ஏதாவது புக் பண்ணிவிட்டு வரலாம். நம்ம கிட்டத்தட்ட 500 படிகள் கொண்ட கோவில் இது. திருப்பதிக்கு நிகரான ஸ்தலங்கிறதுனால தான் இந்த கோவிலுக்கும் திருமலை வையாவூர்ன்ற பேர் வந்தது. திருப்பதியில் உள்ள மாதிரி சுவாமியும் ஆதிவராக சுவாமி தான். இந்த க்ஷேத்திரமும் ஆதிவராக க்ஷேத்திரம் தான். இங்கே உள்ள புஷ்கரணி தீர்த்தம் பார்த்திங்கன்னா ஆதிவராக புஷ்கரணி. இது எல்லாமே திருப்பதியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இப்போ பெருமாளோட பேரை சொல்லி நம்ம இந்த படிக்கட்டுகளை ஏற ஆரம்பிக்கலாம். அந்த கோவிந்தன் பெயரை சொல்லி ஆரம்பிப்போம். கோவிந்தா கோவிந்தா. இந்த மலைக்கு எதிர்த்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வீர நர்த்தன ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. இந்த மலைக்கும் ஆஞ்சநேயருக்கும் ராமாயணத்துக்கும் நிறைய சம்பந்தங்கள் சொல்லப்படுது. அதை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டே வருவோம். இந்த படிகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உயரமான படிகளாக இல்லை, ரொம்ப குறுகின பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் படிகள் வந்து ஈவனாக இல்லாமல் மேடும் பள்ளமுமாக தான் இருக்குது. ஏன்னா மலையில் செதுக்கினது அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம படி ஏறும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்த்து ஏற. இந்த மலைவையாவூர் கோவில் உருவான விதத்தை பார்க்கலாம். அபராஜிதவர்ம தொண்டைமானுங்கிற மன்னர் தான் திருப்பதி கோவிலை கட்டினார். அங்குள்ள திருமலை வெங்கடேச பெருமாள் மீது அவருக்கு மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். ஒரு வாட்டி அவர் ஆட்சியில் இருந்தபோது அவர் ஆட்சியில் அவருடைய நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் சூழல் ஏற்பட்டது. அப்போ வந்து மன்னர் ரொம்பவே குழம்பி போயிருந்தார். தன் பக்தனுக்கு ஒன்றுனா எந்த கடவுள் தான் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க. அதனால் தன் பக்தனை காப்பாற்ற நினச்ச பெருமாள் வந்து அவருடைய நாட்டையும் மக்களையும் காப்பாற்றணும்னு சங்கையும் சக்கரத்தையும் கையில் வச்சுக்கிட்டு அந்த எதிரிகளை துவம்சம் செஞ்சதாக ஒரு வரலாறு இருக்குது. இதை அறிஞ்ச தொண்டைமான் திருமலையில் எப்படி ஒரு கோவில் எழுப்பினாரோ அதே மாதிரி இந்த திருமலை வையாவூர்லேயும் அழகான ஒரு கோவிலை கட்டினார். இந்த கோவிலுக்கு முன்பு திருமலை வையாவூர்ன்ற பேர் கிடையாது. தட்சிண கருடகிரி, அப்புறம் வந்து தென் வைகுண்டகிரி, தென் சேஷகிரி, தென் கருடகிரி, வராக க்ஷேத்திரம் இந்த மாதிரின்ற பேரில் தான் இதை அழைச்சிட்டு இருந்தாங்க. பிற்காலத்தில் தான் இதுக்கு மலை வையாவூர்ன்ற பேர் ஏற்பட்டது. இந்த வையாவூர்ன்ற பேருக்கும் ஒரு கதை இருக்குது. அந்த கதையும் நம்ம பார்க்கலாம். அந்த வையாவூர் முன்னாடி திருமலைன்ற பேரும் உண்டாயிற்று. திருமலைக்கு நிகரான கோவில் இதுங்கிறதுனால தான் இதுக்கு திருமலை வையாவூர்ன்ற பேர் ஏற்பட்டது. பெருமாள் ஒரு தேரில் சென்று இங்கே போரிட்டு ஜெயித்து கொடுத்ததுனால திருமலை வையாவூரில் தொண்டைமான் மன்னனுக்கு பெருமாள் வந்து கையில் செங்கோலுடனும் தேரின் மீது நின்று காட்சி கொடுத்ததா வரலாறுகள் சொல்லப்படுது. இன்றளவும் இந்த மலைகளில் பார்த்திங்கன்னா தேர் சக்கரங்களும் குதிரைகளோட குளம்புகளோட அடையாளங்களும் இருக்கிறதா சொல்லப்படுது. பாதி தூரம் மலை ஏறி வந்துட்டோம். கொஞ்சம் அங்கங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு தான் வந்துட்ருக்கோம். நாங்கள் போனது ஈவினிங் டைம்ங்கிறதுனால அந்த அளவுக்கு வெயில் தெரியல. கிளைமேட் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. 500 படி இருக்கிறதுங்கிறதுனால கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆச்சு. இருந்தாலும் ஒரு சிறப்பு என்னென்னா, இங்கே வந்து நம்ம அந்த போயிட்டு வந்த டயர்ட்னஸ் இருந்தாலும் கால் வலி கொஞ்சம் கூட தெரியல. நான் நினச்சிட்டு இருந்தேன் ஓரளவுக்கு சின்ன வயசுக்காரங்க தான் ஏறி வர முடியும்னு. ஆனால் கோவிலில் மேலே போய் பார்க்கும்போது பெரியவங்களும் வயசானவங்களும் கூட இந்த மலை ஏறி வந்திருக்காங்க. படிக்கட்டு வழியாகவே நிறைய பேர் வந்தாங்க. அதை தவிர அந்த இன்னொரு சைடு பாதை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, வாகனங்கள்லாம் வர வழி, அந்த வழியாகவும் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கோவில் படி ஏறினது கால் வலி கொஞ்சம் கூட இல்லை. எல்லாமே அந்த பெருமாளோட அருள் தான். நம்ம சொல்வோம் திருப்பதிக்கு போனோன்னாலே அந்த பெருமாள் நினச்சாதான் நம்ம போக முடியும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் இந்த கோவிலுக்கும் நம்ம பெருமாள் தான் நம்மளை கூப்பிடணும். நம்ம எவ்வளோ தான் பிரயத்தனப்பட்டாலும் அவரோட அருட்பார்வை கிடைக்காம நம்மளால் எந்த கோவிலுக்கும் போக முடியாது. அவரோட கடாட்சம் நமக்கு கண்டிப்பாக வேணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு தடங்கல் ஏற்படுத்திடுவார். இப்போ நாங்கள் படி ஏறி வந்துட்டோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஷீட் போட்டு ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார், ஜெயவீர ஆஞ்சநேயர். அவருக்கு ஒரு தனி சன்னதி இங்கே இருக்குது. சரி, இவ்வளோதான் படி முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி நாங்கள் ஏறி வந்துட்டோம். அந்த மண்டபம் பக்கத்தில் திரும்பியும் படி திரும்ப கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே ரொம்ப படி இல்லை, ஒரு 50-60 படி தான் இருக்கும். ஆஞ்சநேயரை இங்கே தனி கோவிலாக இருக்கார். அவரை இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் ஒரு கொஞ்சமாக ஒரு 50-60 படி இருக்கும். அதையும் ஏறி நம்ம போயிட்டோன்னா பிரசன்ன வெங்கடேச பெருமாளையும் ஆதிவராக சுவாமியையும் அலர்மேல் மங்கை தாயாரையும் நல்லா தரிசனம் பண்ணலாம். நாங்கள் இப்போது படி ஏறி வந்தாச்சு. இப்போது கோவில் வளாகத்துக்குள்ளே நுழைய போகிறோம். கோவில் வந்து நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ படி ஏறி வந்திருக்கோம். எல்லாமே அந்த பெருமாளோட அனுகிரகம் தான். நாங்கள் ஏறி வந்தது பெரிய விஷயம் இல்லை.
எங்களோட குட்டி பையனும் சேர்ந்து ஏறி வந்தது தான் எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. நடுவில் வந்து டயர்டாக இருக்குது, முடியாது, என்னால் ஏற முடியலன்னு சொல்லாமல் அவனும் வந்து எங்கள் கூட ரொம்ப பிரிஸ்காக ஆக்டிவாக ஏறி வந்தான். அதுவும் அந்த பெருமாளோட அருள் தான் சொல்லணும். இப்போ ஏறி வந்தவுடனே அந்த வியூஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த சன் செட் ஆகிற டைமு, அதுக்கப்புறம் சுற்றி அந்த மலைகள், அவ்வளோ சிலு சில்லுன்னு காற்று, அதுக்கப்புறம் கீழே அந்த வராக தீர்த்தம், புஷ்கரணி, அவ்வளோலாம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்தது. திருப்பதியில் என்ன வழக்கம் இருக்கோ அதே வழக்கத்தை இங்கேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. அங்கே வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் பெருமாளுக்கு நேத்திர தரிசனம் காமிப்பாங்க. அதே மாதிரி இங்குள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாளுக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் நேத்திர தரிசனம் நடைபெற்று வருது. அங்கு புரட்டாசியில் பிரம்மோற்சவம் நடைபெறும். அதே மாதிரியே இங்கேயும் புரட்டாசியில் பிரம்மோற்சவம் செய்கிறாங்க. அதே மாதிரி வருஷந்தோறும் சித்திரை மாதத்தில் இங்கே உற்சவரான கள்ளபிரானுக்கு பிரம்மோற்சவம் நடைபெற்று வருது. ஆங்கில வருஷ பரப்புக்கு வந்து திருப்படி உற்சவம், தமிழ் வருஷ பரப்புக்கு லட்ச தீபம், வைகுண்ட ஏகாதசியும் போது குலசேகர ஆழ்வார் சாற்று முறையெல்லாம் நடைபெற்று வருது. பௌர்ணமி அமாவாசையெல்லாம் இங்கே சிறப்பாக வழிபாட்டுக்கு உகந்த நாளாக சொல்லப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே திருவோண நட்சத்திரம் வந்து சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த திருவோண நட்சத்திர நாளன்று இங்கே வந்து சிறப்பு தீப தரிசனம் நடைபெற்று வருது. அந்த தீப தரிசனத்தில் பெருமாள் ஜோதி ரூபமாக எல்லாருக்கும் காட்சியளிக்கிறாருன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ராமானுஜர் இங்கே சிறிது காலம் தங்கி வாசம் செஞ்சதுனால அவர் வந்து இந்த ஊரை திருவைகுண்டகிரின்னு அழைச்சிருக்காரு. அதனால் இந்த ஊருக்கு திருவைகுண்டகிரின்ற ஒரு பேரும் இருக்குது. கோவிலுக்குள்ளே மேலே ஃபுல்லாக ஷீட் போட்டிருக்காங்க. மழை வெயில்னால் மக்கள் வந்து தரிசனம் பாதிக்காமல் இருக்கிறதுக்காக. கோவிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த வாகனம் மூலமாக வர்றதுக்கான வழி இது பாதை. நான் சொன்னேன் இல்லையா, படிக்கட்டு ஏறி வர முடியாதவங்க, அந்த ஸ்டெப்ஸ் மூலமாக வர முடியாதவங்க இந்த வழியை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பஸ்ஸுலேயோ இல்லை கார்லேயோ பைக்லேயோ வரத்துக்கான ரூட்டு. அவங்க வந்து இந்த வழியை யூஸ் பண்ணி அவங்க இது வழியாக வந்துக்கலாம். அதை தவிர கோவிலுக்கான அர்ச்சனை பொருட்கள் எல்லாம் கீழேயும் படிக்கட்டு கீழேயும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் மலை ஏறி வரும்போது இங்கே கோவிலுக்குள்ளேயும் அர்ச்சனை பொருட்கள், பிரசாதங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். இப்போது நம்ம மலைவையாவூர் பெயர் காரணம் பார்க்கலாம். ஒரு முறை ராம ராவண யுத்தம் நடக்கும்போது லக்ஷ்மணரும் அந்த வானர சேனைகளும் மூர்ச்சை அடைஞ்சிடுறாங்க. அப்போது ராமர் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட சஞ்சீவி மலையை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அப்போது ஆஞ்சநேய பெருமான் சஞ்சீவி மலையை எடுத்துகிட்டு வர வழியில் இந்த கருடகிரியை பார்க்குறாரு. இங்கே பிரசன்ன வெங்கடேச பெருமாளையும் வராக சுவாமியும் தரிசித்து வணங்கினார். அப்படி பெருமாளை தரிசித்து வணங்கும்போது தன் வலக்கையில் இருந்த மலையை இடது கைக்கு கீழே வைக்காம மாற்றியிருக்காரு. மலையை கீழே வைக்காம மாற்றிய ஊராதலால் இது மலைவையாவூர்ன்ற பேர் ஏற்பட்டது. அதை தான் வந்து திருமலை வையாவூர்ன்ற பேர் பிற்காலத்தில் இதுக்கு வந்தது.
திருமலையை கட்டிய தொண்டைமான் மன்னர் தான் இந்த கோவிலையும் கட்டினதுனால இதுவும் திருமலைக்கு நிகரான கோவிலாக சொல்லப்பட்டு வருது. அதனால தான் இதை வந்து தென் திருப்பதின்னு சொல்கிறோம். இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே வருது. கோவிலோட டைமிங்ஸ் காலையில் 7லேருந்து மதியம் 1 மணி வரை, ஈவினிங் வந்து 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இருக்கும். சனி ஞாயிறு எல்லா நாட்களிலுமே இந்த கோவில் இதே டைமிங்ஸில் செயல்பட்டு வருது. இப்போது நம்ம கோவிலுக்குள்ளே தரிசனம் பண்ணலாம். இங்கே முதல்ல கருடாழ்வார் இருக்கார். அவரை பார்த்துட்டு அவருக்கு ஆப்போசிட் சைடில் பெரிய கோபுரத்தில் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சுவாமி அருள் பாலிக்கிறார். அவர் வந்து கையில் செங்கோலோட ஒரு பெரிய ராஜாவாக ஆட்சி புரிஞ்சிட்ருக்காரு இந்த கோவிலில். செங்கோலோட எங்கேயுமே நம்ம வந்து பெருமாளை பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த கோவிலில் தரிசனம் பண்ண முடியும். அதே மாதிரி ஆதிவராக சுவாமிக்கும் தனி சன்னதி இருக்குது. அவர் வந்து மடியில் வந்து லக்ஷ்மியை வச்சுக்கிட்டு ஒரு காலில் வந்து ஆதிசேஷனை மிதிச்சுட்டு ஒரு கையில் லக்ஷ்மியை தாங்கினபடி மடியில் உட்கார வச்சிட்ருக்காரு. இந்த கோவிலோட கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா 10 அவதாரத்தையும் சிலையாக வடிவமைச்சிருக்காங்க, தசாவதாரத்தையும். ஒரு முறை இரண்யாட்சன்ற அசுரன் இந்த பூமியை வந்து நல்லா பாய் போல் சுருட்டி அதை வந்து ஆழ்கடலுக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டாரு. அதனால் தேவர்கள் வந்து ரொம்ப வருந்தினாங்க. அந்த அசுரன் தேவர்களையும் ரொம்ப கஷ்டப்படுத்தினார். இதனால் தேவர்கள்லாம் சேர்ந்து பெருமாளிடம் போய் முறையிட்டாங்க. பெருமாள் வந்து வராக அவதாரம் எடுத்து தன்னுடைய கூர்மையான பற்களால் பூமியை ஆழ்கடல்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்தார். அப்போது கருட பகவான் அழைச்சி கட்டளையிட்டார். வைகுண்டத்துலேருந்து பஞ்சபூதங்கள் அடங்கிய மலையை எடுத்துகிட்டு வருமாறு அவர் வந்து கட்டளையிட்ட உடனே கருட பகவானும் வைகுண்டத்தில் இருந்த பஞ்சபூதங்கள் அடங்கிய மலையை எடுத்துகிட்டு வந்து திருமலையில் வச்சார். அதில் ஒரு பகுதி தான் இங்கே மலவையா ஊரில் விழுந்ததாகவும் அந்த பகுதி தான் திருமலை வையாவூர்னு இன்றைக்கி இந்த கருடகிரியாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதுதான் ஆதிவராக சுவாமி பெருமாளுடைய தோற்றம், அந்த சன்னதி. அடுத்தது வேணுகோபாலர் சன்னதி இருக்குது, ராமர் லக்ஷ்மணர் சன்னதி இருக்குது, லக்ஷ்மி நரசிம்மர், அப்புறம் வந்து சுதர்சனர், அவங்களுக்கெல்லாம் வந்து தனி கோவில் மாதிரியே பக்கத்தில் கோபுரத்தோட தனியாக ஒரு சன்னதி இருக்குது. 12 ஆழ்வார்கள் சன்னதி இருக்குது. கோவில் வந்து பிரகாரம் வந்து பெரிய பிரகாரமாக இருக்குது. எல்லாத்தையும் நம்ம சுற்றிட்டு வரும்போது தாயார் சன்னதி இருக்குது. தாயார் பெயர் வந்து அலர்மேல் மங்கை தாயார். திருப்பதியில் இருக்க அதே பேர் தான் அலமேலு மங்கான்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே தான் அலர்மேல் மங்கை தாயார். எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம கோவில் பிரகாரத்தை சுற்றுவோம். இங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த கல்லாலேயே செய்யப்பட்ட இந்த ஜன்னல்கள்லாம் அங்கே இருக்குது. இந்த கோவில் மிக பழமையான 1000 ஆண்டுகளான திருக்கோவில்.
இந்த கோவில் பரிகார ஸ்தலமாகவும் சொல்லப்பட்டு வருது. இங்கே இருக்க வராக தீர்த்தத்தில் நம்ம நீராடும்போது நம்மளுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும்னு சொல்லப்படுது. வராக தீர்த்தம் பார்த்திங்கன்னா கோவில் படிக்கு கீழே இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்க ஜெயவீர ஆஞ்சநேயருக்கு அங்க பிரதர்ஷனம் செஞ்சால் நம்மளோட தீராத வழக்குகள்லாம் தீரும், அதில் வெற்றியும் கிடைக்கும். அதே மாதிரி துலாபார காணிக்கை இருக்குது இந்த கோவிலில். நம்ம என்ன விருப்பப்பட்டு அந்த துலாபார காணிக்கையில் எடைக்கு எடை கொடுக்கலாம். இது வந்து ஆண்டாள் சன்னதி. ஆண்டாளுக்கு தனி சன்னதி இருக்கும் எப்போவுமே வந்து பெருமாள் கோவிலில். இது வந்து ஆழ்வாராதிகள் சன்னதி. 12 ஆழ்வார்களும் இங்கே இருக்காங்க. அதை தவிர ராமானுஜருக்கு தனியாக சன்னதி இருக்குது இங்கே. பெருமாளை நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. பக்கத்தில் இருந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதை தவிர சுற்றியுள்ள பிரகாரங்கள்லாம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது சைடில் அது இந்த கோபுரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அந்த கோபுரத்துக்குள்ளே லக்ஷ்மி நரசிம்மர், சுதர்சனர், ஆழ்வார்கள் இவங்கெல்லாம் வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அங்கேயும் போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இதுதான் வந்து அந்த பிரசன்ன வெங்கடேஸ்வரர் பெருமாள் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்க சின்ன கோபுரம். இதுக்குள்ளேயும் எல்லா சுவாமிகளையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போது கோவிலை புதுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கோவிலை வந்து நிறைய பெயிண்ட்லாம் பண்ணி தரையெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மார்பிள்ஸு அந்த கிரானைட்ஸ்லாம் மாதிரி போட்டிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இப்போ மாற்றி வச்சுருக்காங்க. தரிசனம்லாம் முடிச்சாச்சு. ரொம்ப அற்புதமான பழமையான திருக்கோவில். கண்டிப்பாக எல்லோரும் வந்து பெருமாளை தரிசனம் பண்ணணும். ஆதிவராக சுவாமி தரிசனம் பண்ணணும். படிக்கட்டு ஏறி வர முடியாதவங்க இந்த மாதிரி வாகனம் மூலமாக அந்த வழியில் வரலாம். இப்போது பிரசாதம் வாங்கிட்டு நாங்கள் வந்து படிக்கட்டு இறங்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் 4:30 மணிக்கிட்ட ஏற ஆரம்பிச்சிட்டோம். 6 மணிக்கு படிக்கட்டெலாம் இறங்க ஆரம்பித்தாச்சு. அப்போவே வந்து சன்செட்டு 6 டைம் வந்துருச்சு. நான் எப்போவும் சொல்கிறது தான், இந்த மாதிரி மலைக்கோயில் போகும்போது கொஞ்சம் இந்த மாதிரி ஏர்லியராக போகிறது பெட்டர். நாங்கள் இறங்கும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிலா வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. சூரியன் வந்து அந்த பக்கம் மறைய ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டும் ஒரே நேரத்தில் பார்க்குறது ஒரு ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இங்கே வந்து இருட்டினாலும் இங்கே லைட்லாம் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் எர்லியராக வர்றது பெட்டர். படி இறங்கி கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு லக்ஷ்மி கணபதி கோவில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து வீர நர்த்தன ஆஞ்சநேயர் கோவில்னு இருக்குது. இது ரொம்ப விசேஷமான கோவில். இங்கே ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை எடுத்துகிட்டு வந்து லக்ஷ்மணனை காப்பாற்றினதுனால ராமன் வந்து மகிழ்ந்து ஆஞ்சநேயர் கையில் அந்த மலையை தூக்கிட்டு வந்த அந்த புண்ணு சரியாகிறதுக்காக மயிலிறகால் வருடி இருக்காரு. அது வருடினதில் ரொம்ப சந்தோஷப்பட்டு அனுமன் ராமனே எனக்கு மயிலிறகால் வருடி இருக்காருன்னு ரொம்ப சந்தோஷமாக நாட்டியம் ஆடின இடம் இது. அதனால தான் வந்து ஆஞ்சநேயர் நர்த்தன ஆஞ்சநேயராக இங்கே இருக்கார். இவருக்கு சிறப்பு பரிகாரம் இருக்குது. ஒரு வெள்ளை பேப்பரில் தன்னுடைய வேண்டுதலை எழுதி ஒரு மட்டை தேங்காயில் கட்டி அந்த கொம்பில் கட்டும்போது நம்முடைய வேண்டுதல்கள் 48 நாட்களில் நிறைவேறுங்கிறது நம்பிக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த தென் திருப்பதிக்கு விசிட் பண்ணுங்கள். எல்லா திருப்பங்களும் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் நடக்கும்னு நம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.